Hi hello friends, நான் உங்கள் ராஜா. நம்ம சேனலை தான் ஃபஸ்ட்டாக பாருங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காகனா அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். ஸோ ஓகே, இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஐயப்ப சாமி மாலை போட்டிருந்ததுக்காக அவங்க விரதம் இருந்து, அது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க ஒரு ஒரு நேர்த்தி கடன் மாதிரி இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த ஐயப்ப சாமி குரூப்பில் இருந்தவங்க வந்து கொதிக்கிற எண்ணெயிலேருந்து எண்ணெயை மேலே அப்படியே தெளிச்சுக்கிட்டு குளிக்கிற மாதிரி குளிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் எல்லா சாமிகளும் இந்த நெருப்பில் ஓடிட்டு வர மாதிரியும், ப்ளஸ் அந்த எண்ணெயிலேயே வடை சுட்டு ஐயப்பனுக்கு போயிட்டு படையல் வைக்கிறப்ப இல்லையா, அந்த மாதிரி வச்சுட்டு எடுத்துன்னு வந்து சாமி கும்பிட்ற மாதிரியுன்ற மாதிரி இந்த பிரார்த்தனை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் உங்களுக்காக இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஃபேமிலிக்கும், ஏன்னா அவங்களும் இதை பார்க்கட்டும். ஏன்னா உண்மையிலே இதுக்கெலாம் முறையான விரதம் இருந்து ஐயப்பனை மனசார நினச்சி பண்ணால் தான் பண்ண முடியும். எதுக்கான கொதிக்கிற எண்ணெயில் கையை வச்சாலே என்ன ஆகணும் உங்களுக்கே தெரியும். எல்லாருக்குமே ஜென்ரலாக கொதிக்கிற தண்ணி ஆகட்டும் எண்ணெய் ஆகட்டும் காயம் ஆக இல்லை கொப்பளம் போட்டு இந்த மாதிரிலாம் ரொம்ப இன்ஜூரி ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த கொதிக்கிற எண்ணெயிலே மேலே தெளித்து குளிக்கிற அளவுக்கு ஃபுல்லாக தெளிச்சிக்கிட்டோம். ப்ளஸ்ஸு ஐயப்பனுக்கு அதே எண்ணெயில் கையை விட்டு எல்லா சாமிமார்களும் போயிட்டு படையில் வைக்கிற மாதிரி வடையை சுட்டு அதில் எதுவும் வைக்கிறதும், ப்ளஸ் இந்த நெருப்பு எரியிற நெருப்பில் வெறும் காலோட ஓடுறது, இதெல்லாம் உண்மையிலே இதெல்லாம் உண்மையான மனசில் ஐயப்பனை நினச்சி பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ நம்மளும் இந்த வீடியோவில் உங்கள் கூட சேர்ந்து நானும் இந்த வீடியோ மறுபடியும் பார்க்குறேன். உம் சாமியே சரணம் ஐயப்பா. வாங்க எல்லோரும் அந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
ಅದೆಲ್ಲ ತೆಗಿತಾರೇನೋ.
ಇಲ್ಲ ಆಂಟಿ, ಅದೆಲ್ಲ ಫುಲ್ಲು ಉರ್ದಿ ಕೆಂಡ ಐತೆ. ಆಗ ಅದ್ರ ಮೇಲೆ ಹೋಯ್ತಾರೆ, ಓಡ್ತಾರೆ, ಓಡೋಯ್ತಾರೆ, ನಿಂತ್ಕೊಂಡು ಹೋಗೋದಿಲ್ಲ, ಓಡೋಯ್ತಾರೆ ಸುಮ್ಮನೆ.
ಅದೇ ಉರ್ದ ಮೇಲೆ ಇದಲ್ಲಿ ಮಾಡ್ತಾರಾ?
ಓಂ ನಮ ಶಿವಾಯ, ಓಂ ನಮ ಶಿವಾಯ, ಓಂ ನಮ ಶಿವಾಯ, ಓಂ ನಮ ಶಿವಾಯ.
ಆಲ್ಸ್ಕೊಂಡು ಹೋಗಲ್ಲ ಆಂಟಿ. ಅವ್ರು ಬೇರೆ ಊರವ್ರೇನಲ್ವಾ ಮೇನ? ಏನೇ, ಅವ್ರು ಬೇರೆ ಊರವ್ರೇನಲ್ವಾ?
ನಾಲ್ಕು ದಳದ ಕಮಲದಲ್ಲಿ ನಾಗಜ್ಯೋತಿ ಲಿಂಗವೇ, ಮಧ್ಯ ಪ್ರಾಣ ಲಿಂಗವೇ, ಸತ್ಯ ಶಿವಲಿಂಗವೇ. ಓಂ ನಮ ಶಿವಾಯ, ಓಂ ನಮ ಶಿವಾಯ, ಓಂ ನಮ ಶಿವಾಯ, ಓಂ ನಮ ಶಿವಾಯ. ಐದು ದಳದ ಕಮಲದಲ್ಲಿ ಐಕ್ಯವಾದ ಲಿಂಗವೇ, ಮಧ್ಯ ಪ್ರಾಣ ಲಿಂಗವೇ, ಸತ್ಯ ಶಿವಲಿಂಗ.
ಲೇ ನನ್ನ ಬೀಡಿ.
கொடிகுடி நாதனே சரணமையப்பா. கொடியேற்று பகவானே சரணமையப்பா. நெய் அபிஷேகம் பிரியரே சரணமையப்பா. பாலாபிஷேகம் பிரியரே சரணமையப்பா. ஒரு ஊழி தீர்த்தரே சரணமையப்பா. கொத்தங்குடி தீர்த்தரே சரணமையப்பா. ராளிக பொருத்தம தேவலோகரே சரணமையப்பா. மாராட்ட பிரியரே சரணமையப்பா. புச்சிகுடி ரத்தனே சரணமையப்பா. காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. கண்ணமலை ஜோதியே சரணமையப்பா. భవానే శరణమయ్యప్ప. కొండ శరణమయ్యప్ప. స్వామి శరణమయ్యప్ప. స్వామి శరణమయ్యప్ప.
ಹಾ, ಹಾ, ಮಲ್ಗನ್ಕೆರೆ. ಹಾ. ಇಲ್ಲ.
ವಿಲ್ಲಾಳಿ ವೀರ ನೀನು, ವೀರಮಣಿಕಂಠ ನೀನು, ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ, ಏನಯ್ಯಪ್ಪ ಕಲಿಯುಗ ವರದನ ಮಾರ ನೀನು, ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ, ಏನಯ್ಯಪ್ಪ ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ.
ವಿಲ್ಲಾಳಿ ವೀರ ವೀರಮಣಿಕಂಠ ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ, ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ.
ಏ ಪರಲೋಕನಾಥ ನೀನು, ಭೂಮಿ ಪ್ರಪಂಚ ನೀನು, ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ, ಏನಯ್ಯಪ್ಪ ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ.
ವೀರಮಣಿಕಂಠ ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ, ಏನಪ್ಪ ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ.
ದೇವಾದಿ ದೇವ ನೀನು, ದೇವ ಸಂಭೂತ ನೀನು, ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ, ಏನಯ್ಯಪ್ಪ ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ.
ವೀರಮಣಿಕಂಠ ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ.
ರಾಜಾಧಿರಾಜ ನೀನು, ರಾಜಕುಮಾರ ನೀನು, ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ, ಏನಯ್ಯಪ್ಪ ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ. ವಿಲ್ಲಾಳಿ ವೀರ ನೀನು, ವೀರಮಣಿಕಂಠ ನೀನು, ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ, ಏನಯ್ಯಪ್ಪ ಕಲಿಯುಗ ವರದನ ಅಣ್ಣ.
ಎತ್ಕೋತಿ ಇಲ್ಲಿ.
ರುದ್ರಾಕ್ಷಿ ಪ್ರಿಯ ನೀನು, ಕರ್ಪೂರ ಪ್ರಿಯ ನೀನು, ಕಲಿಯುಗ ವರ್ತನ ಅನ್ನ ಏನಯ್ಯಪ್ಪ ಕಲಿಯುಗ ವರ್ತನ ಅನ್ನ. ಇರುಮೂಡಿ ಪ್ರಿಯ ನೀನು, ಕಾವಾಡಿ ಪ್ರಿಯ ನೀನು, ಕಲಿಯುಗ ವರ್ತನ ಅನ್ನ ಏನಯ್ಯಪ್ಪ ಕಲಿಯುಗ ವರ್ತನ ಅನ್ನ.
சாமியே சரணம் ஐயப்பா. ஸோ அவ்வளோதான். பாருங்கள், இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சாமி வந்து ஆரம்பிக்கிறாரு. கொதிக்கிற எண்ணெயில் கை வச்சு உடம்பெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு. ஸோ அங்கே இருக்கிற தேங்காய் அந்த கொலை வரும் இல்லையா, அந்த பூ இருக்கு இல்லையா, ஸோ அது மாதிரி இருக்குது போல அது. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து கொதிக்கிற எண்ணெயில் வச்சு தெளித்து அப்படியே மேலே ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணி குளிக்கிற மாதிரி ஆகிடும் ஃபுல்லாக. ஸோ கொதிக்கிற எண்ணெய் அதுங்க.
ಯಾಕೆ
சாமியே சரணம் ஐயப்பா.
ನಿಂತ್ಕೋ, ಮುಂದೆ ಹೋಗು, ಈ ಕಡೆ ಬಾ, ಸೈಡಿಗೆ ಬಾ, ಪಾಪ ಇದ್ದಾಳೆ, ಸೈಡಿಗೆ ಬಾ.
ನಿಂತ್ಕೊ, ನಿಂತ್ಕೊ, ಇಲ್ಲೇ ನಿಂತ್ಕೊ.
அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா கொதிக்கிற எண்ணெயிலேருந்து வடை சுட்டு சாமிக்கு படை வைக்கணுன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சின்ன சாமியை வந்து அந்த மாதிரி கொதிக்கிற எண்ணெயில் கை விட்டுலாம் எடுத்து போயிட்டு போய் சாமிக்கு வச்சு நான் தரிசனம் பண்ணிட்டு வர மாதிரி இது பண்ணிட்டு இருந்தது.
ತಲ್ಬೇಡ ಕಣಪ್ಪ, ಪಾಪು ಇದ್ದಾಳೆ. ಬೀಳ್ತೀಚಿನ ಆ ಕಡೆ ಹೋಗ್ಬೇಡ.
சாமியே சரணமையப்பா. அடுத்தடுத்த சாமிமாருங்களாம் மாலை போட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தராக இந்த மாதிரி சாமியை குருசாமியாக இருக்கார் இல்லையா, எண்ணெய் அடிச்சிட்டு மேலெல்லாம் தெளிச்சிட்டு இருக்கார் இல்லையா? ஸோ அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களும் இந்த கொதிக்கிற எண்ணெயில் வந்து கையை வச்சு இந்த வடையெல்லாம் எடுத்து சாமிக்கு போயிட்டு படையில் வச்ச மாதிரி வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி பிரமிப்பாக தான் இருந்தது. எதுக்காகனா கொதிக்கும் எண்ணெயில் அப்படி தான் பண்ணுறாங்களே, கையை வச்சு எடுக்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லைங்க உண்மையிலே. எதுக்காகனா அது அந்த அளவுக்கு தீ எரிஞ்சிட்டு இருக்கு பக்கத்தில். ஸோ அந்த அளவுக்கு எரியிற தீயில் அந்த எண்ணெய் எந்த சூட்டில் இருக்கும், அதெல்லாம் உண்மையிலே கடவுளோட அருள் இருந்தால் தான் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன்.
ಪುಟ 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 ಪುಟ
ತಳ್ಬೇಡ, ಸ್ಟ್ರೈಟಾಗಿ ನಿಂತ್ಕೋ. ನಿಂತ್ಕೊಳ್ಳಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಯಾಕೆ ಬರ್ಬೇಕಿಲ್ಲ, ಮುಂದೆ ಕುತ್ಕೋಬೇಕು ಮಕ್ಕಳು.
ಏಯ್
ಅಮ್ಮ ಕೆಲವರು ಅಮ್ಮ ಅಲ್ಲಿ ಅಮ್ಮ ಅತ್ತೆಯರ್ ಬಂದ್ರು ಅಲ್ಲಿ. ಬಾ ಅಲ್ಲ ಅತ್ತ ನಡಿ, ಅಲ್ಲಿ ನಡಿ ನಡಿ ಅತ್ತಗೆ. ಅತ್ತಾಗ ನಿಂತ್ಕೊಂತ ತಾನೆ ಹೇಳಿದ್ ನಾನು. ಅತ್ತಾಗ ನಡಿ ಅಲ್ಲಿಗೆ.
ಏಯ್ ಸುಮ್ನೆ ಬಿದ್ದಿದ್ಯಾ ಆಲೆ ಪುನಃ ಅನ್ಸಿದ್ದಿಲ್ಲ.
ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ಕಾಣ್ತೈತೆ. ಲೇ ನಮ್ ಸ್ವಾಮಿ, ನಮ್ ಸ್ವಾಮಿ ಅಲ್ಲಿ ನೋಡು, ನಮ್ ಸ್ವಾಮಿ. ಗುಂಡಿ ಅದ ಬಿದ್ಬಿಟ್ಟಿ.
ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஐயப்ப பக்தர்மார்கள் இதெல்லாம் பண்ணுறதை பார்க்கும்போதே ஒரு மெய் சிலிர்க்குது இல்லையா? ஸோ இதெல்லாம் அந்த ஐயப்பனோட அருளால் தான் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு, ஸோ அந்த ஐயப்ப குடும்பத்தில் இருக்கிற பக்தர்கள் கூட இந்த மாதிரி போயிட்டு நானும் இந்த மாதிரி சாமி தரிசனம் சொல்லிட்டு அந்த எண்ணெயில் அவர் மேலே தெளிச்சுக்கிட்டும் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஐயப்ப பக்தர்மார்களும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நான் அப்போ தான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். உங்கள் ராஜாவன் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் சரி, சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் சரி, ரொம்ப thank you friends.